உங்க பொருளை வந்து யாரெல்லாம் வந்து வாங்கிட்டு போறாங்க? எந்தெந்த ஊருக்குலாம் நீங்க வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கீங்க?
என்னோட பொருள் வந்து இப்போ மும்பையிலேருந்து ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு இருக்காங்க. பாண்டிச்சேரி, காரைக்கால், அப்புறம் நாகப்பட்டினம், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்கு, கோயம்புத்தூர், சென்னை, இந்த மாதிரி எல்லா ஏரியாவுக்குமே நம்மளோட ப்ராடக்ட் அனுப்பிட்டு இருக்கோம். ஃபாரின் வரைக்குமே கொடுத்துட்ருக்கோம் சார் நம்மளோட எல்லா ப்ராடக்ட்டுமே. நம்ம இயற்கை விவசாயம் பண்றவங்ககிட்ட இருந்து தான் வாங்குறோம். நான் வந்து பிறந்தது எல்லாமே கிராமங்கிறதுனால எங்க கிராமத்துல இருந்து வயல்ல இருந்து என்ன கிடைக்குதோ அந்த ப்ராடக்ட்டை வச்சு தான் மேக்ஸிமம் நிறைய ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் வந்து என்கிட்ட நிறைய இட்லி பொடி வெரைட்டிஸாக தனியாக எடுப்பாங்க, தொக்கு வெரைட்டிஸ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க ஏரியாவில் என்ன மூவ் ஆகுதோ அதை எடுத்து பண்ணுவாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து கேஜி கணக்கில் கொடுத்துருவேன். அவங்க பேக்கேஜிங் பண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்க. வீக்லி ஒரு 7000 போட்டாங்கன்னா 3000 வரைக்கும் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஸோ இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா AARUS homemade products. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 100 விதமான ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து இவங்களே உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறாங்க. இந்த ஃபேக்ட்ரி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மதுரையில் இருக்குது. இந்த ஃபேக்ட்ரியோட உரிமையாளர் திருமதி ஈஸ்வரி. எங்ககிட்ட வந்து இது சொந்தமாக கேள்விகள் வந்து நம்ம கேட்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து யாராருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேருந்தே தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இவங்க இந்த 100 விதமான ப்ராடக்ட்டை எப்படி உற்பத்தி பண்ணுறது அப்படின்றது ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து வெறும் நீங்கள் 2000 ரூபா பே பண்ணால் போதும், தொழில் வாய்ப்பு இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது சம்மந்தமாக நான் கேட்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
3 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓகே. ஸோ உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 விதமான ப்ராடக்ட் வந்து நீங்களே உற்பத்தி பண்ணுறீங்களா? அது என்னென்ன கேட்டகரியில் பண்ணுறீங்க மேம்?
சார் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 வகையான சிறுதானியத்தில் வந்து மாவு வகைகள், கஞ்சி மிக்ஸ் ஐட்டம் பண்ணுறோம் சார். அது போக இட்லி பொடியிலே வந்து 18 வகையான இட்லி பொடி பண்ணிட்டு இருக்கேன். தொக்கு, குழம்பு, அப்புறம் வந்து பேஸ்ட், அந்த மாதிரி வெஜ்ஜு நான்வெஜ் அதில் ஒரு 20 வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார். மசாலா வெரைட்டிஸ் அதில் ஒரு 20 வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார். ஹெல்த் மிக்ஸே கிட்டத்தட்ட ஒரு 5 வகையான ஹெல்த் மிக்ஸ் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இது போக மில்லட்டில் ட்ரெடிஷ்னல் ரைஸில் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். லட்டு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்வீட்டும் பண்ணுறோம், காரமும் பண்ணுறோம் சார்.
ஓகே மேம், உங்கள் பொருளை வந்து யாரெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க? எந்தெந்த ஊருக்குலாம் நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கீங்க?
என்னோட பொருள் வந்து இப்போ மும்பையிலேருந்து ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு இருக்காங்க. பாண்டிச்சேரி, காரைக்கால், அப்புறம் நாகப்பட்டினம், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்கு, கோயம்புத்தூர், சென்னை, இந்த மாதிரி எல்லா ஏரியாவுக்குமே நம்மளோட ப்ராடக்ட் அனுப்பிட்டு இருக்கோம். ஃபாரின் வரைக்குமே கொடுத்துட்ருக்கோம் சார். நம்மளோட எல்லா ப்ராடக்ட்டுமே இந்தியன் போஸ்ட் மூலமாக அனுப்பிட்டு இருக்கோம் சார்.
இந்த ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளது வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டி மேம்?
நம்மளோடது எல்லாமே
எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஆர்கானிக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணியே வந்து ஆர்கானிக் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பண்ணுறது எந்த அளவுக்கு மேம் குவாலிட்டியாக இருக்குது?
இப்போ நம்மளோட இதுலேயுமே ப்ரிசர்வேட்டிவ் இல்லை சார். ப்ளஸ் வந்து ரா மெட்டீரியல்ஸுமே நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறவங்ககிட்ட இருந்து தான் வாங்குறோம். நான் வந்து பிறந்தது எல்லாமே கிராமங்கிறதுனால எங்கள் கிராமத்துலேருந்து வயல்லேருந்து என்ன கிடைக்குதோ அந்த ப்ராடக்ட்டை வச்சு தான் மேக்ஸிமம் நிறைய ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். மசாலா அரைக்கிறது மிஷின் அரைக்கிறதுமே இந்த மிஷின் வந்து கல் அரவை மிஷினு. நம்ம மிஷினில் போட்டால் ஹீட் ஆகும் இல்லையா, அது இந்த மாதிரி ஆகாது. இந்த மிஷினில் நம்ம அம்மியில் ஆட்டுக்கல்ல அரைச்சி வச்சா என்ன டேஸ்ட் கிடைக்குமோ அந்த டேஸ்ட்டு தான் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மிஷின் ரெண்டும் எடுத்து வச்சிருக்கேன் சார்.
Okay ma'am. இப்போ உங்ககிட்ட இருந்து ப்ராடக்ட் வாங்குறாங்கன்னா எவ்வளோ மார்ஜின் வச்சு விற்பனை பண்ணலாம்? இப்போ 2000 ரூபாய் சொன்னீங்க இல்லையா, 2000 ரூபாயில வந்து தொழில் வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? 2000 ரூபாய்க்கு ஒருத்தவங்க பொருள் வாங்குறாங்க அப்படின்னா அது விற்பனை பண்ணும்போது லாபம் எவ்வளோ மேம் கிடைக்கும்?
800 ரூபாய் கிடைக்கும் சார். கரெக்டாக அப்ராக்சிமேட்டாக அவங்களோட ஷிப்பிங் சார்ஜ் போகவே 800 ரூபாய் வரை கிடைக்கும் சார்.
ஓகே. ஸோ ஆல்ரெடி உங்ககிட்ட இருந்து வாங்கி விற்பனை பண்ணுறவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்களா? அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இப்போ நிறைய பேர் வந்து என்கிட்ட நிறைய இட்லி பொடி வெரைட்டிஸாக தனியாக எடுப்பாங்க, தொக்கு வெரைட்டிஸ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க ஏரியாவில் என்ன மூவ் ஆகுதோ அதை எடுத்து பண்ணுவாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து கேஜி கணக்கில் கொடுத்துருவேன். அவங்க பேக்கேஜிங் பண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்க. வீக்லி ஒரு 7000 போட்டாங்கன்னா 3000 வரைக்கும் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஓகே. ஸோ ஆரம்ப காலத்தில் நீங்கள் தொழில் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணீங்க? இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ எவ்வளோ மேம் ஏர்ன் பண்ணுறீங்க நீங்கள்?
நான் ஃபஸ்ட்டு தொழில் வாய்ப்பு தொடங்கும் போது பெருசாக அமௌண்ட் நான் வீட்ல இருந்தும் கேட்கல, யார்கிட்ட இருந்தும் கேட்கல. நம்ம ஒரு தொழிலை தொடங்கணும்னு முடிவு பண்ணி நானாக தான் அதுக்கான இன்கம் வந்து நான் என்னோட சேவிங்ஸ் அமௌண்ட் ஒரு 2000ல ஆரம்பிச்சேன் சார். இப்போ 2000ல ஆரம்பிச்சு 3 இயர்ஸ் ரன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து 1 லேக் வரைக்கும் நான் சேலரி அமௌண்ட் வந்து எடுக்கிறேன் சார்.
ஓகே Okay ma'am.
ப்ராஃபிட் மட்டுமே 1 லேக் எடுக்கிறேன் சார்.
So உங்கள் ப்ராடக்ட்ல எது யூனிக்கான ப்ராடக்ட்னா நீங்கள் எதை மேம் சொல்லுவீங்க?
ஹெல்த் மிக்ஸே ஒரு 4-5 ஐட்டம் இருக்குது சார். அந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேட்டகரி, ஜென்ஸுக்கு தனியாக இருக்குது, லேடிஸ்க்கு தனியாக இருக்குது. இது சில பெண்கள் வந்து கன்சீவ் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தனியாக ஒரு ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஏஜ் அட்டன் பண்ண பெண்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ்லேயே வந்து ஒரு 4-5 டைப் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
இது யூனிக்கான ப்ராடக்ட், மற்றவங்க பண்ணாத ப்ராடக்ட்டை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
யூனிக் ப்ராடக்ட் ஆமாம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ட்ரெடிஷ்னல் ரைஸ் கூடவே நம்ம சேர்த்து முருங்கை இலை அந்த மாதிரி ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து நிறைய பேர் வந்து பீரியட்ஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ் உள்ளவங்க, பிசிஓடி ப்ராப்ளம் உள்ளவங்க, இது வரைக்கும் கன்சீவ் ஆகாதவங்க நிறைய பேருக்கு வந்து நம்ம ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம். ட்ரீட்மெண்ட்டோட சேர்த்து நம்ம ப்ராடக்ட்டை எடுத்துட்டு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி கன்சீவ் ஆகியிருக்காங்க சார்.
ஓகே. இந்த தொக்கு வகைகள்ல எது மேம் பண்ணுறீங்க?
தொக்கு இந்த இது ஃபுல்லாக எதுக்கு வாங்குறாங்கன்னா வேலைக்கு அவசரமாக போகிறாங்களா சார், அது எல்லாமே நம்ம இன்ஸ்டன்ட் மிக்ஸாகவே கொடுத்துருவோம். குழம்பு மாதிரியும் கொடுத்துருவோம், தொக்கு மாதிரியும் கொடுத்துருவோம். அப்படியே அவங்க சாதத்தை மட்டும் வச்சாங்கன்னா போதும், நம்மளோட இதை எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். மிளகு குழம்பு கொடுக்குறோம், பூண்டு குழம்பு கொடுக்குறோம், அதெல்லாம் குழம்பாவே கொடுத்துருவோம். புளியோதரை பேஸ்ட்டு, வத்த குழம்பு பேஸ்ட்டு. நான்வெஜ்ஜாக கேட்குறவங்களுக்கு மட்டனு, சிக்கனு, இறாலு, கருவாடு இதெல்லாம் நான்வெஜ்ஜாகவும் கொடுக்குறோம். வாரத்தில் 7 நாளுமே 7 தொக்கு கொடுத்துருவோம் சார். அவங்க சாப்பாடு மட்டும் வச்சா போதும், அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா ப்ரிசர்வேட்டிவ் இல்லை, நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றி பண்ணுறோம்.
மெயினாக.
இப்போ பொடி வகைகள்னா எது மேம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறீங்க?
இட்லி பொடி மட்டும் கிட்டத்தட்ட 18 வெரைட்டி பண்ணுறேன் சார். 18மே ஹெர்பல் ஐட்டம்ஸ் தான். முருங்கைக்காய் பொடி, பிரண்டை பொடி, முடக்கத்தான் பொடி, தூதுவளை, சுண்டைக்காயில முதற்கொண்டு இட்லி பொடி பண்ணுறேன் சார். ஃபாஸ்ட் மூவிங் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பிரண்டை இட்லி பொடியும் முடக்கத்தான் இட்லி பொடி, பிரண்டை தொக்கு, முடக்கத்தான் தொக்கு, இது வந்து நல்லாவே எனக்கு ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு இருக்கும் சார். யூனிக் ப்ராடக்ட் போட்ட உடனே காலியாயிரும். இந்த வாரத்துக்கு நான் 10 kg போடுறேன்னா 10 kg இந்த வாரமே காலியாயிரும் சார்.
இந்த சுகர் பேஷண்ட் இருக்காங்களே, அவங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்?
அதான் ஹெல்த் மிக்ஸ் கொடுக்குறேன் சார். சுகர் பேஷண்ட்டுக்கு தனியாக ஒரு குழந்தைங்களுக்கு தனியாக ஹெல்த் மிக்ஸு.
ஹெல்த் மிக்ஸ். குழந்தைங்களுக்கு மேம்?
லட்டு இப்போ நான் என்ன பண்ணேன்னா சுகர் பேஷண்ட்டும் என்னோட லட்டை சாப்பிடலாம். சுகர் ஃப்ரீ லட்டாக கொடுக்குறேன். நாட்டு சக்கரையும் போடல, சீனியும் போடல. சீனி துளசி இருக்குல்ல சார், அது சேர்த்து கொடுத்துட்டு இருக்கேன். அவங்க சுகர் பேஷண்ட்டும் லட்டு சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக கொடுத்துட்டு இருக்கேன். ட்ரெடிஷ்னல் ரைஸில் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சீனியோ எது சாப்பிட்டாலும் அது சுகர் ஏறுன்றதுனால நான் சீனி துளசி ஆட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் சார்.
மசாலா ஐட்டம் எது எது பண்ணுறீங்க?
மசாலா வந்து சிக்கன் 65 மசாலா, மட்டன் மசாலா, செட்டிநாடு மசாலா, ரசம், இன்ஸ்டன்ட் ரசம் பண்ணுறோம், இன்ஸ்டன்ட் புளியோதரை பண்ணுறோம், இன்ஸ்டன்ட் வத்தக்குழம்பு பண்ணுறோம். இந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸ் எல்லாம் அப்படியே அவங்க வாட்டர் மட்டும் சேர்த்துட்டா போதும். அவங்க ட்ராவலிங் போகிறாங்க, பேச்சுலராக இருக்காங்க, குழம்பு வைக்க தெரியல, அம்மாவோட டேஸ்ட்டை மறக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இதை ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா சுடு தண்ணி கொதிக்கிற தண்ணியை ஊற்றி அப்படி சாப்பிட்டுக்கலாம் சார், எண்ணெய் மட்டும் சேர்த்து.
ஓகே மேம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 100 விதமான ப்ராடக்ட் சொன்னீங்க இல்லையா? ஸோ அதில் வந்து ட்ரைனிங்கில் எப்படி கொடுக்க போகிறீங்க?
ட்ரைனிங்க்கு ஒன்னொன்றுக்கும் தனித்தனியாக ட்ரைனிங் கொடுக்குறோம் சார். மில்லட்டுக்குன்னா மில்லட் பேஸ்ட்டாக தனியாக கொடுக்குறோம். ட்ரெடிஷ்னல் ரைஸ்னா ட்ரெடிஷ்னல் ரைஸ் பேஸ்ட்டாக தனியாக கொடுக்குறோம். இட்லி பொடிக்கு தனியாக கொடுக்குறோம். மசாலா பொடி இப்படியுமே ஒன்னொன்றுக்கும் தனித்தனியான ட்ரைனிங்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
இப்போ ஒவ்வொரு கேட்டகரியிலும் மினிமம் எத்தனை நாள் நம்ம ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி இருக்கும் மேம்?
ஒரு கேட்டகரிக்கும் 5 டேஸ் ஆகும் சார். ஒரு ட்ரைனிங் முடிக்கிறதுக்கு 5 டேஸ் ஆகும். அதுக்கப்புறமும் அவங்க குரூப்லேயே தான் இருப்பாங்க. அவங்க ஒரு பிஸ்னஸ் மேனாக வெளியே வரந்தாட்டிக்கும் நம்ம எல்லா சப்போர்ட்ஸுமே பண்ணி கொடுப்போம். சர்டிஃபிகேட்ஸ்ல இருந்து, ஸ்டிக்கர்ஸ்ல இருந்து, அந்த மார்க்கெட்டிங் வரைக்கும் நம்ம என்னால் என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அனைத்து சப்போர்ட்டுமே பண்ணி கொடுக்குறேன் சார்.
ஓகே மேம். இதோட வேலிடிட்டி பீரியட் மேம் ஒரு 3 மாதம் யூஸ் பண்ணலாமா?
பொடி ஐட்டம்லாம் வந்து 6 மந்த் வரும் சார்.
6 மந்த்து.
தொக்கு ஐட்டம்ஸ், குழம்பு ஐட்டம்ஸ் மட்டும் 3 மந்த் வரும். நம்ம ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்கல, நல்லா மட்டும்தான் அங்கே ப்ரிசர்வேட்டிவ்னால 3 மந்த்ஸ் தான் வரும். நான் சொல்லியே தான் கொடுக்குறது 3 மந்த்ஸ்னு. ஃப்ரெஷ்ஷாகவே போட்டு ஃப்ரெஷ்ஷாகவே கொடுத்துருவேன். இந்த வீக் கேட்குறாங்கன்னா இப்போ போடுவேன், இந்த வீக்கே காலி பண்ணுவேன், திருப்பி நெக்ஸ்ட் வீக் புது பேஜ் போடுவேன். அதனால தான் மேக்ஸிமம் 100 கிராம் பாட்டிலாக கொடுத்துருவேன். அவங்களும் வாங்கினாங்கன்னா ஒரு 4 நாளில் காலி பண்ணிடுவாங்க, திரும்ப நம்மகிட்ட வாங்குவாங்கங்கிறதுனால.
Okay ma'am. இப்போ வந்து இப்போ ட்ரைனிங் அட்டன் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க ட்ரைனிங் சக்ஸஸ்ஃபுல்லாக 3 டேஸா மேம் அது?
இல்லை சார், 5 டேஸ் சரி. 3 டேஸ் வந்து ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு மட்டும் சொல்லிக் கொடுப்பேன். 2 டேஸ் வந்து அவங்களுக்கு மார்க்கெட்டிங்கு, சர்டிஃபிகேட்டு, ஸ்டிக்கரு, இந்த மாதிரி பேக்கேஜிங் எப்படி போடுறது இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன் சார்.
ஓகே மேம். அவங்க லைசன்ஸ் எல்லாமே எத்தனை நாளுக்குள்ள எடுத்து கொடுத்துருவீங்க நீங்கள்?
லைசன்ஸ் வந்து எம்எஸ்எம்இ உடனே எடுத்து கொடுத்துருவேன் சார். ஒரே நாளையில நம்ம எடுத்து கொடுத்துருவேன்.
என்ன லைசன்ஸ் ஆக்சுவலாக எடுக்கணும் ஃபுட்டுக்கு?
எம்எஸ்எம்இ எடுக்கணும், எஃப்எஸ்ஐ எடுக்கணும் சார். இந்த 2 லைசனும் மெனக்கட்டு எடுக்கணும். எம்எஸ்எம்இ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நாம பிஸ்னஸ் பண்ணுறோன்றதை கவர்மெண்ட்டுக்கு வெளிப்படுத்துறது தான் ஒரு எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட். அது இருந்தால் தான் நம்ம ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதாகட்டும், ஒரு கவர்மெண்ட் சைட்லேருந்து இப்போ பெண்களுக்கு வந்து நிறைய சப்சிடி லோன்ஸ் கொடுக்குறாங்க. அது எல்லாத்துக்குமே எம்எஸ்எம்இ இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். பிஎம்எஃப் மூலமாகவே வந்து லோன் கொடுக்குறாங்க, 30% கொடுக்குறாங்க. அது எல்லாமே வந்து எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும் சார். எஃப்எஸ்ஐங்கிறது நம்ம ஃபுட் பிஸ்னஸ் பண்ணால் கண்டிப்பாக எஃப்எஸ்ஐ எடுக்கணும். அந்த எஃப்எஸ்ஐக்கு ஒரு பாக் ட்ரைனிங் ஒன்று கொடுக்குறாங்க சார். அந்த ட்ரைனிங்கும் நான் அட்டன் பண்ணி சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன். ஸ்டூடெண்ட்ஸுக்குமே நம்ம சொல்கிறோம், ஒரு ஏரியாவில் ஒரு 10 பேர் 20 பேர் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்க எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வச்சிருந்தாங்கன்னா கவர்மெண்ட் மூலமாவே ஃப்ரீயா போடுறாங்க ட்ரைனிங். அது எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ட்ரைனிங் போக இன்னும் என்ன பண்றோம் அந்த குரூப்லன்னு கேட்டா, எங்கெங்கெல்லாம் ஃப்ரீ ட்ரைனிங் நடக்குது, கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்னென்ன ட்ரைனிங் போடுறாங்க, எந்தெந்த ஏரியால நடக்குது, எங்கெங்க ஸ்டால்ஸ் போடுறாங்க, எங்கெங்க எக்ஸ்போ போடுறாங்க, இது எல்லாமே குரூப்ல போட்டுருவோம் சார்.
ஓகே
அவங்க வந்தவங்க எதுனாலும் தெரிஞ்சுக்கிறட்டும். நாம ட்ரைனிங் கொடுக்கறது போக அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் தேவை அப்படின்னால கவர்மெண்ட் ட்ரைனிங்கோட தான் நான் அனுப்பிடுவேன். என்னோட ட்ரைனிங் சர்டிஃபிகேட்டும் நான் கொடுத்துருவேன் சார்.
ஓகே மேம். இப்போ 2000 கொடுத்து உங்ககிட்ட பொருள் வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும்னு தெரியாது.
அது எல்லாமே நம்ம
அதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுங்களேன், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம் அது ஸ்டார்டிங்கில்?
அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் மார்க்கெட்டிங் பண்ணும்போது கடைகள் அந்த மாதிரி நான் வேணானே சொல்லிடுவேன் சார். ஏன்னா நம்மளோடது எல்லாமே ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ். இது வந்து ஒரு சூப்பர் பக்கத்துல இருக்க ஒரு பலசரக்கு கடையில அதோட வேல்யூ கண்டிப்பா அவங்களுக்கு தெரிய போறது கிடையாது. பலசரக்கு கடையில போறவங்க ஃபர்ஸ்ட் வந்து ப்ரைஸை தான் பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம ஹெர்பலா பண்றதுனால ப்ரைஸ் கூட இருக்கும். அதனால நான் எப்படி சொல்லுவேன்னா, நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இருக்கும், டீச்சர்ஸ் இருப்பாங்க. யாரு இப்ப நம்மளோட ப்ராடக்ட் யாருக்கு தேவைப்படுது? ஒர்க்கிங் உமன்ஸ். அப்போ அந்த ஒர்க்கிங் உமன்ஸை டார்கெட் பண்ணுங்க. ஒரு ஸ்கூல் உங்க பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறாங்கன்னா அங்க போங்க, டீச்சர்ஸ்ட்ட பேசுங்க. அந்த மாதிரி தான் சார் ஐடியா கொடுப்பேன் நான்.
மேடம் பார்த்தீங்கன்னா இது நீ அவங்க சொன்ன எல்லா ப்ராடக்ட்டும் என்ன பண்ணலாம், நீங்கள் வீட்டிலேயே வந்து உற்பத்தி பண்ணி என்ன பண்ணலாம், விற்பனை பண்ணலாம். அதுக்கான ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 2000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பொருட்கள் கொடுக்குறாங்க, 5000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பொருட்கள் கொடுக்குறாங்களே. அதை பற்றி வந்து மேம் இப்போ வந்து சொல்லுவாங்க.
2000னா ஒயிட்லேயே பிள்ளைங்களே கொடுத்துருவோம் சார். 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி பேக்கிங் பண்ணி கொடுத்துருவேன். 5000னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நான் எப்படி பிராண்டு போட்டுக்கணும், அவங்களோட பிராண்ட்லேயே எஃப்எஸ்ஐ எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்லாம் எடுத்து அவங்களோட பிராண்ட்லேயே கொடுத்துருவேன் சார். அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 2 பிஸ்னஸ் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ட்ரைனிங் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா நீங்களே உங்களோட வீட்டிலே உற்பத்தி பண்ணி நீங்களே சேல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இல்லை மேம்கிட்ட ஆல்ரெடி உற்பத்தி பண்ணி வச்சுருக்காங்க, அதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணலாம், ரீசேல் பண்ணலாம். 2 ஆப்ஷன் இருக்குது. ஸோ மேடமோட address, company address plus number டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா மேடம் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மேம். ஓகே.
Thanks.